வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு செகண்ட் பார்ட் துருஸில் பதினைந்தாவது பாடம் நம்ம பார்ப்போம். அத்தரசு ஹாமிஸ் அசர, பதினைந்தாவது பாடம். ஐனா ததுகபு யா அபா பக்கரின், யா அபுபக்கரே நீ எங்கே செல்கிறாய்? இது அஸ்மால் ஹம்சா படித்தவங்க அஸ்மால் ஹம்சான்னு வச்சுக்கோங்க. ஒன்று குறைச்சா ஒன்று கூட்டினோம்னா அஸ்மா சித்தா, ஒன்று குறைச்சா அஸ்மால் ஹம்சா, அவ்வளோதான். அப்போ அது எதை கொண்டு ஏராப் கொடுக்கப்படும்? அஸ்மால் ஹம்சா எழுத்துக்களை கொண்டு ஏராப் கொடுக்கப்படும். அதனால தான் யா அபாபக்கர் அப்படின்னு கொடுத்துருக்கு. என்ன ஏன்னா இலாஃபத்தா வரும்போது இலாஃபத்தா வரும்போது என்ன செய்யும்? முனாதா நசபின் மீது இருக்கும். அப்போ நசபுடைய அடையாளம் எங்கே அப்படின்னு கேட்டால் இது அஸ்மால் ஹம்சாங்கிறதுனால அலி கொண்டு நசபாக இருக்குது. சரிங்களா? அல் முதரிஸ் கேட்காரு, ஐனா ததுஹபு யா அபா பக்கரின், யா அபுபக்கரே எங்கே நீ செல்கிறாய்? இஸ்திப்காமு ஃபேலு, இதை ஃபாயிலு, நிதா முனாதா முதாஃப் முதாஃபிலேஹி. அபுபக்கர் சொல்கிறான், அதகப இலல் முதிரி. அதகபங்க பாருங்க, அதுகபு இலல் முதிரி, தலைமையாசிரியரின் பக்கம் நான் செல்கிறேன். முதரிஸ் சொல்கிறாரு, லா தஹ்ருஜு, நீ வெளியே போகக்கூடாது. மினல் ஃபசலில் ஆன, இப்பொழுது வகுப்பறையிலிருந்து நீ என்ன செய்யக்கூடாது? வெளியே போகக்கூடாது. அதுகபு நான் செல்கிறேன், ஃபேல் அமீர் ஃபைல் ஜாரு மஜ்ரூரு, நீ போகக்கூடாது அப்படின்னாலும் இதில் என்ன இருக்குது? ஃபாயில் இருக்குது. அதனால் ஃபேல் அமீர் ஃபாயிலு ஜாரு மஜ்ரூரு. ஆனை என்பது என்ன கொடுக்கணும்? லர்ஃபு கொடுக்கணும். நேரத்தையோ காலம், அதான் காலங்களை குறிச்சிச்சுன்னா லர்ஃபில் ஜமானா வரும். இடத்த குறிச்சிச்சுன்னா லர்ஃபு மக்கான், அவ்வளோதானா லர்ஃபுன்னு போட்டுக்கணும். இது கப் செல் இலைஹி, அதன் பக்கம் செல், பாத தரிசி, பாடத்திற்கு பிறகு அதன் பக்கம் நீ செல். ஃபேலமீர் ஃபாயில் ஜாரு மஜ்ரூரு பாத லர்ஃபு முலாஃப் முலாஃபிலஹி. லர்ஃபுக்கு அடுத்து ஒரு இஸ்மு வந்துச்சுன்னா பெரும்பாலும் எப்படி இருக்கும் நம்ம பக்கம்? லர்ஃபு முதாஃபுன்னு போட்டுட்டு தர்சி முதாஃபிலஹி, முதாஃபிலஹி என்ன மச்சே ஜர்ரு செய்யும். அதனால் நம்ம தர்சின்னு சொல்கிறோம். ஹுமாயினு யா உஸ்தாது, யா உஸ்தாத் அனா தாலிபுன் ஜதீதுன், நான் புதிய மாணவன். என்ன நிதா முனாதா. இப்போ இது இலாஃபத்தாக இருந்ததுனால நசபுடைய இடத்துல வந்துச்சு முனாதா. இது உஸ்தாது, அது மட்டும் தனித்து முஃப்ரதா இருக்குது. அதனால் இது என்ன சொல்கிறோம்? உஸ்தாதும் இதுக்கு யாராக கொடுக்குறோம்? நிதா முனாதா. அன தாலிபுன் ஜதீதுன், நான் புதிய மாணவன். புரியுதா? முபதா ஹபர் மௌசூப் சிஃபத்து. ஐன அஜ்லிசு, நான் எங்கே உட்காரட்டும், நான் எங்கே உட்காரட்டும்? என்ன இஸ்திஃபாம் ஃபேலமீர் ஃபாயில்.
அ அஜ்லிசு நான் உட்காரட்டுமா? ஹுனா இங்கே, அமாமக்க உங்களுக்கு முன்னாடி இங்கே நான் உட்காரட்டுமா? ஹுனா கனா க அது பாயித காட்டும், ஹுனா என்பது கரீப காட்டும். அ இஸ்திஃபாமே அஜிலிசு நான் உட்காரட்டுமா தானே ஃபேலமீர் ஃபைல். ஹுனா வந்து என்னது மஃபூல் கொடுக்கலாம், இல்லை லர்ஃபு மட்டும் கொடுக்கலாம். அமாமக்க உங்களுக்கு முன்னாடி, லர்ஃபு முதாஃப் முதாஃப் இலைஹி. இப்போ தான் சொன்னேன், லர்ஃபோட சேர்ந்து ஒரு இஸ்மு வந்துச்சுன்னா லமீர் வந்தாலும் சரி அதே தான். ஏன்னா கேங்கிறது லமீர், அதை என்ன சொல்லுவோம்? பிரதி பெயர் சொல் தானே சொல்லுவோம், பிரதி பெயர் சொல் தானே சொல்லுவோம். அதனால் முதரிஸ் சொல்கிறாரு லா இல்லை இல்லை உட்காரக்கூடாது, லா தஜ்லிஸ் ஹுனா இங்கெல்லாம் நீ உட்காரக்கூடாது. ஹர்ஃபு நஃபி ஃபேலமீர் ஃபாயில் ஹுனா மஃபூலு இல்லை லர்ஃபுன்னு போடுங்க. ஹாதா மக்காது ஹிசாமின் இது ஹிசாமுடைய இருப்பிடம், இல்லை இது ஹிசாமுடைய சீட்டு. முப்ததா ஹபர் முதாஃப் முதாஃபிலஹி. வகுவ காயிபுன் யௌம இன்று அவன் வரவில்லை. அத்துஃப் மாத்துஃப் முப்ததா ஹபர் ந லர்ஃபு. இஜ்லிஸ் நீ உட்காரு, ஹுனாக்க அங்கே போய் உட்காரு. ஹல்ஃப ஹாமிதின் ஹாமிதுக்கு பின்னால் அங்கே உட்காரு. ஃபேலமீர் ஃபாயிலு மஃபூலு ஹல்ஃப லர்ஃபு முதாஃப் ஹாமிதின் முதாஃப் இலைஹி. பாத என்ன அதே மாதிரி ஹல்ஃப இதெல்லாம் எப்படி ஃபத்தகின் மீது மபுனி, அதான் பாது பாதி எல்லாம் சொல்லக்கூடாது. என்ன பாதங்கிற வார்த்தை எப்படிலாம் மாறும்? ஒரு தடவை கபுலோ கபிலா கபிலி அதை பற்றி சொன்னேன். அதே மாதிரி பாதை பற்றி சில ஒரு ஷார்ட் ஷார்ட்ஸ் போடுதேன். ஹல்ஃபா எப்போதுமே என்ன தான் ஃபத்தகின் மீது மப்னி தான். சரிங்களா? ஆ அ ஆஹது ஹாதிகி தஃபாத்திரே யா உஸ்தாது, யா உஸ்தாதே இந்த நோட்டுகளை நான் எடுக்கட்டுமா? இஸ்திஃப்காமு ஃபேலமீர் ஃபாயிலு மஃபூல் இந்த நோட்டுகள். இஸ்மிசாராக்கு அடுத்து அலிஃப்லாம் வச்சு ஒரு இஸ்மு வந்துச்சுன்னா அது என்னது? பதில். யா உஸ்தாது நிதா முனாதா. டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க. சரிங்களா? லா இல்லை, லா தக்கஹுதுஹா அதனை நீ எடுக்க வேண்டாம். லாக்கு நான் நம்ம என்னன்னு பார்த்துருக்கோம், கூடவே கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த லா, அப்படி தானே? அதனால தான் மா இப்போ வேண்டாம் அப்புறமா எடுத்துக்கலாம் அந்த மாதிரி வரும். ஆனால் லா கூடவே கூடாது அப்படிங்கிறது தான். ஜவாபுன்னு மட்டும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வரக்கூடிய இடங்கள்ல என்ன போட்டுக்கணும்? ஜவாபுன்னு மட்டும் போட்டுக்கோங்க. லா தக்கஹுதுகா அதனை நீ எடுக்க வேண்டாம். ஹர்ஃபு நஃபி ஃபேலமீர் ஃபாயில் ஹா மஃபூலு. ஃபேல்களோட ஒரு லமீர் வந்துச்சுன்னா கண்ணை மூடிட்டு நம்ம என்ன போடலாம்? மஃபூல்னு சொல்லலாம். என்லூர் ஃபி தஃப்தரின் நோட்டை பாரு, நோட்டை கண்காணி. ஃபேலமீர் ஃபாயில் ஜார் மஜ்ரூர். என்ன? யா அப்தர் ரஹீமி இந்த முனாதாவும் எப்படி இருக்குது? இலாஃபத்தா இருக்காதான். எப்படி கொடுக்கணும் நம்ம? நிதா முனாதா முதாஃப் முதாஃபிலேகின்னு கொடுக்கணும். லா தக்துப் நீ எழுதாத, அஜிவபத்தை அஜிவிபத்தை கேள்வி பதில்களை எழுதக்கூடாது. எதால் எழுதக்கூடாது? பில் க பில் கலமில் அகமரி சிவப்பு பேனாவால் பதில்களை நீ என்ன செய்யக்கூடாது? எழுதக்கூடாது. ஏன் இங்கே கசரும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க? இது ஒரு சுக்குன்னு லா தக்துப், இங்கே அலிஃப்லாம் ஒரு சுக்குன்னு, ரெண்டு சுக்குன் இல்திகாவ் சாக்கினு கூடுமாகாது. அப்படி கூடுமாகாத பட்சத்தில் முந்தைய எழுத்துக்கு என்ன செய்வாங்க? கசரா கொடுப்பாங்க. அதனால தான் நம்ம இப்படி வாசிக்கணும், லா தக்துபில் அஜ்விபத்த அப்படின்னு. புரியுதா? அப்போ ஃபேலமீர் ஃபாயிலு மஃபூலு ஜார் மஜ்ரூர் முதாஃப் முதாஃபிலேஹி முதாஃப் முதாஃபிலேஹின்னு போடுங்க. ஜார் மஜ்ரூர் மௌசூப் சிஃபத்து, சிவப்பு பேனாவால் தானே, அதனால் மௌசூப் சிஃபத்து. அல் முதர்ரிசு ஆசிரியர், ஹுவ அவர் அல்லது எப்படிப்பட்டவர் என்றால் யக்துபு எழுதுவார், பில் கலமில் அகமரி ஒரு ஆசிரியர் தான் சிவப்பு பேனாவால் என்ன செய்வாங்க? எழுதுவாங்க. முபுததா என்ன முபுததா? இது ஃபஸ்ட்டு முபுததா, இது ரெண்டாவது முபுததான்னு சொல்லிக்கலாம். அல்லதி வந்தால் இஸ் மௌசூலு, இது எல்லாமே சிலா. ஃபேலமிர் ஃபாயிலு பில் கலமி ஜார் மஜ்ரூரு சிவப்பு பேனாவால் மௌசூஃபு சிஃபத்து. உன்லுர் அங்கே பாரு, இலா ஹாதிகில் மஜல்லத்தி இந்த பத்திரிகையின் பக்கம் நீ பாரியா, நீ அதாவது நீங்கள் பாருங்க நம்ம சொல்கிறோம் உஸ்தாதுங்கிறதுனால பாருங்க, அவங்க இவங்க அப்படிங்கிற தமிழ் வார்த்தையில் மட்டும்தான் அந்த மதிப்பு கலந்த வார்த்தைகளை வந்து நம்ம பார்க்க முடியும். மற்ற எல்லாத்துலேயும் இங்கிலீஷ் மற்ற மொழிகள்லாம் எப்படி இருக்கும்? ஒருமைனா ஒருமை, இருமைனா இருமை, இப்படி தான் இருக்கும். எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? யா உஸ்தாதே இந்த பத்திரிகையின் பக்கம் நீங்கள் நோட்டமிடுங்க. ஃபேலமீர் ஃபாயிலு ஜார் மஜ்ரூரு பதிலு நிதா முனாதா மா அஜ்மலகா அது என்ன அழகு, என்ன அது என்ன அழகு. இதுதாங்க சட்டம். இதைத்தான் நான் இன்ஷா இந்த பாடம் முடிஞ்சோடனே சொல்லுவேன். சட்டம் நம்பர் ஒன். சரிங்களா? இன்ஷால்லா. லா தக்ரவு நீ படிக்க வேண்டாம், மஜல்லாத்தி பத்திரிகைகளை நீ படிக்க வேண்டாம், ஃபி ஃபசலி வகுப்பறையிலே பத்திரிகைகளை நீ படிக்க வேண்டாம். யா ஃபைசலு மஜல்லாத்தி ஏன்னா பத்திரிகைகளை. அப்போ ஃபேலமிர் ஃபைல் மஃபுல், மஃபுல் என்ன அமல் செய்யணும்? நசபு தானே செய்யணும் அப்படின்னு கேட்டால் முன்ன சாலிம் ஜம்முல என்ன வராது?
நசப் என்பது வராது. அதனால் கசரை கொண்டு தான் ஜம்மு மன்ன சாலிமில் எப்படி இருக்கும்? நசபு ஜர்ரா இருக்கும். அதனால் நம்ம ஜல்லாத்தி தான் நம்ம என்ன செய்யணும்? போடணும். ஃபலமிர் ஃபைலு மஃபூலு ஃபி ஃபஸ்லி வகுப்பறையிலே பத்திரிகைகளை நீ படிக்க வேணா யா ஃபைசலு நிதா முனாதா. மா அக்ரவு நான் படிக்கவில்லை, ஹாதிகில் மஜல்லத்தை இந்த பத்திரிகையை நான் படிக்கவில்லை. ஆனால் இப்பொழுது இந்த பத்திரிகையை நான் பா நான் வந்து படிக்கலை. ஏன்னா ஃபலமிர் ஃபைல் மஃபூலு லர்ஃபு. இன்னமா அன்லுரு நான் அதில் பார்த்ததெல்லாம் இல்லை நான் கவனித்ததெல்லாம். ஏன்னா இது ஒரு சட்டம். நம்பர் டூ இன்னமா ஆமில்ல தான் நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஆமில்ல ஆமில்ல தான் நான் என்ன செஞ்சுருப்பேன்? சொல்லியிருப்பேன். நம்பர் டூ இது நான் பார்த்ததெல்லாம். இலா சுவரி அதாவது வந்து படத்தின் பக்கம் தான். நான் பார்த்ததெல்லாம் எதன் பக்கம்? படத்தின் பக்கம்தான். அல்லத்தி ஃபீகா அதிலே இருக்கிறதே அப்படிப்பட்ட படத்தின் பக்கம்தான். நான் கவனிச்சதெல்லாம் அதில் உள்ள படத்தை தான், அந்த பத்திரிக்கை இருந்து நான் படிக்கலை. அ அஃப்தகு பாப அ அஃப்தகு நான் திறக்கவா இஸ்திஃபாமு ஃபேலமிர் ஃபாயில் பாப மஃபூலு யா உஸ்தாது நிதா முனாதா. எக்காதுல் ஜரசு எக்காது நெருங்கிவிட்டது ஜரசு மணி அடிப்பதற்கு, அதாவது ஜரசுனாலும் மணி தான், எரினுன்னா அடிப்பதற்கு, மணி அடிப்பதற்கு நெருங்கிவிட்டது. இதுவும் இதுவும் அதுக்கு அடுத்த சட்டம் நம்பர் த்ரீ. சரிங்களா? இப்போ பாடம் முடிஞ்சோடனே பார்ப்போம். லா இல்லை, லா தஃப்தகு திறக்காதே, பாப வாசலை திறக்காதே ஆன இப்பொழுது வாசலை நீ என்ன செஞ்சு விட்றாத, திறந்து விட்றாத, மணி அடிக்க லேட் ஆயிட்டுன்னு இப்போ நீ வாசலை திறந்து விட்றாதப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்தாங்க ஆசிரியர் வந்து சொல்லுவாங்க. சரி, அதுக்கு அடுத்து கொஸ்டின் ஆன்சர் தான். இப்போ நம்ம கிராமர் பார்ப்போமா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மா அஜ்மலகான் தானே பார்த்தோம். இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, தனித்து எழுதி வச்சுருக்கேன் பாருங்க. அதாவது வந்து ஃபேல் தஜ்புக்கு ஃபேல் தஜ்புக்கு தஜ்பு ஃபேல் என்ன தஜ்பான ஃபேலுக்கு ரெண்டு வடிவம் இருக்குது. அதாவது ரெண்டு வடிவத்தில் சொல்லுவாங்க. தஜ்புடைய ஃபேலுக்கு என்ன எத்தனை வடிவம் இருக்குது? ரெண்டு வடிவம் இருக்குது. ஒன்று மா அஃபால ஹு, மா அஃபால ஹு என்ன அஃபால பிஹி, அஃபாலன்னு தான் சொல்லணும், அஃபாலுன்னு சொல்லிடக்கூடாது. புரியுதா?
இது இதுக்கு அடுத்து வரக்கூடியது இது என்னது? ஃபேலோட ஒட்டி வந்தாலே அது மஃபூலுன்னு ஏகப்பட்ட இடத்துல சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வடிவம் தான் இதுக்கு உண்டு. இப்போ மஃபாலுக்கு ஒரு உதாரணம் பாருங்க பாருங்க. மா அஜ்மல சமா, என்ன வா எவ்வளோ அழகா இருக்கு, என்ன அழகு அப்படின்னு இருக்கு. அதே தான் இங்கே கொடுத்துருக்கு, மா அஜ்மலகா, அது என்ன அழகு அப்படின்னு. அப்போ இதை நீங்கள் என்ன செய்யக்கூடாது? ஹர்ஃபு நஃபின்னு சொல்லி சொல்லிடக்கூடாது. புரியுதா? ஃப ஃபல் தஜுபு போட்டுருங்க. தஜுபுடைய ஃபல் போட்டுக்கோங்க. ஃபல் தஜுபி அடி போட்டாலும் சரி, அடி போட்டாலும் சரி, ஃபல் தஜுபுங்கிறத நீங்கள் குறிக்கணும். இது வந்து எப்படி போடணும்? மஃபூலுன்னு போடணும். இது வந்து எப்படி போடணும்? மஃபூலுன்னு சொல்லி போடணும். இப்போ பாருங்க, மா ஃபலஹு நம்ம பார்த்துட்டோமா? அதுக்கடுத்து அஃபல பிஹி அஜ்மலு பி சமாஇ, இதுக்கு இந்த பி வரத்தான் செய்யும். அதுக்கடுத்தான் அதுக்கடுத்து உள்ள இந்த ஒரு லமீர் வருது, இதில் இந்த ஃபேலோட சேர்ந்து வருது. இந்த ரெண்டு வடிவங்களில் தான் வரும், வேற எந்த வடிவத்திலையும் இது கிடையவே கிடையாதுடே. அதை மனசில் நம்ம என்ன செஞ்சுக்கணும்? பதிச்சிடணும். இப்போ இந்த ஃபேல் தஜுபு இருக்குல்ல, இதை எதுலேருந்து தான் எடுப்பாங்களா அப்படின்னா பாயிண்ட் நம்பர் ஒன், சுலாசி முஜரத்தா தான் இருக்கணும். சுலாசி மசீதி ஃபீகிலேயோ ருபாய் முஜரத்துலேயோ ருபாய் மசீதி ஃபீகிலேயோ தஜுபுடைய ஃபேல் என்ன செய்யப்படாது? எடுக்கப்படாது. அதோட மட்டும் இல்லை, இப்போ தாமான ஒரு ஃபேலாக இருக்கணும். இப்போ ஜலச அமர்ந்தான், நசர உதவி செய்தான் நம்ம சொல்லி சொல்கிறோம். ஜலச அமர்ந்தான், நசர உதவி செய்தான், நலர பார்த்தான் அப்படின்னா பார்த்தான், உதவி செஞ்சான், சமியா கேட்டான், ரகா ருக்கு செய்தான், சஜதா சஜதா செய்தான், என்ன செயலை செஞ்சிருக்கான் அப்படிங்கிறது கிளியராக நம்மளுக்கு வந்து புரியுது. இதே இது காண இருந்தான், லைச இல்லை, என்ன அஸ்பக காலையில் ஆகிவிட்டான், அம்சா மாலையில் ஆகிவிட்டான், இப்படிலாம் புரியுதா? என்னது காலையில் ஆகிட்டான், என்னது மாலையில் ஆகிட்டான், என்னது இருக்கான், என்னது இல்லை. அப்போ இது குறைவான ஒரு ஃபேலு. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? தஜுபுடைய ஃபேலுங்கிறது சுலாசி முஜரத்தில் தான் இருக்கும், அப்படி தான் இருக்கணும். அப்புறம் நம்பர் டூ தாமாக இருக்கணும். சுலாசி முஜரத்தை வடிவத்தை தான் இப்படி கொண்டு வராங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து நாக்கிசாவும் இருக்காது, அதே மாதிரி ஜாமிதாவும் இருக்காது. புரியுதா? நாக்கிஸ்னா இப்போ நான் சொன்னோம்ல, முழுமை தராத அர்த்தம், காண சார அஸ்வக அம்ச அப்படின்னு சொல்லி சொல்றோம்லாமா, அந்த மாதிரி அந்த மாதிரி முழுமையான ஒரு அர்த்தம் விளங்காம இருக்குல்ல, அதை தான் குறைபாடு உள்ள ஃபேல், நாக்கிஸான ஃபேலுன்னு சொல்லி சொல்கிறோம். ஜாமிதுனா என்னது அப்படின்னா இப்போ வந்து பிஎஸ்ஸ பிஎஸ்ன்னு சொல்கிறோமா, பிஅஸ இதை இதை தாண்டி சர்ச் செய்ய முடியாது. ஜலச ஜலசா ஜலசு அப்படின்னு அந்த மாதிரி இந்த பிஅஸாவை நம்ம என்ன செய்ய முடியாது, சர்ச் செய்ய முடியாது. அதே மாதிரி வந்து நிஅம இதையும் நம்ம சர்ச் செய்ய முடியாது. புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் வந்து இந்த வடிவத்திலேயே தான் இருக்கும். இதை ஃபேல் ஜாமிதுன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஃபேல் ஒரு மு ஒரு காமிலான ஒரு ஃபேல், ஏன்னா பரிபூர்ணமான ஒரு ஃபேல் அப்படி சொல்லி சொன்னால் அதை எப்படி சர்ச் செய்யணும்? எல்லா வடிவத்தின் மீது சர்ச் செய்யணும். மாலியில் சர்ச் செய்யணும், முதாரியில் சர்ச் செய்யணும், அம்ரில் சர்ச் செய்யணும். என்ன அதுக்கடுத்து அதுலேருந்து இஸ்மு ஃபாயில் எடுக்கணும், இஸ்மு மஃபூல் எடுக்கணும். இப்படி எல்லாமே அதில் சர்ச் செய்ய முடியணும். அப்போனாதான் மட்டும்தான் அது ஒரு முழுமையான ஒரு ஃபேலு. அப்படி வந்து இப்போ லைசன்னு சொல்கிறோம். ஆரம்பத்தில் இந்த ரெண்டாவது துருசுலேயே ஃபஸ்ட்டு பாடத்தில் வந்து லைச என்ற ஃபேல் ஃபேல் ஜாமிது மாலியில் மட்டும்தான் சர்ச் செய்ய முடியும், மாலி அல்லாதில் சர்ச் செய்ய முடியாதுங்கிறத நம்ம பார்த்தோமா என்ன? என்ன அந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அந்த லைசாவை தான் நம்ம என்ன பார்த்தோம், ஜாமிது. அப்போது நம்பர் த்ரீ பாயிண்ட் என்னது, நாக்கிஸாவும் இருக்கக்கூடாது, ஃபேல் ஜாமிதாவும் இருக்கக்கூடாது, முத்த முத்த சர்ரீஃபுனாக இருக்க வேண்டும். முத்த சர்ரீஃபுனா இப்போ நான் சொன்னோம்ல, எல்லா இதுலேயும் சர்ச் செய்யணும். மாலி, முதாரி, அம்ரி, ஏன்னா இஸ்மு ஃபாயில், இஸ்மு மஃபூல், இப்படி எல்லா விதமாகவும் சர்ச் செய்ய முடியணும். அதுக்கடுத்து விளக்கம் பெறக்கூடியதாக இருக்கணும். அதாவது விளக்கம் பெறக்கூடியனா என்னது, அதிக அளவுக்கு ஒப்பிடணும், இல்லை குறைவாக ஒப்பிடணும். ஏன்னா அது இந்த பாடத்தோடு வரும்போது உங்களுக்கு சொல்கிற புரியும். நல்லது அல்லது கெட்டது அப்படிங்கிற ஒரு பொருளை கொண்டதாக இருக்கணும். நேர்மறை இல்லாததாக இருக்கணும். எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா அதன் பொருள் தன்னால் நிறைவடக்கூடிய நிறைவடையக்கூடியதாக இருக்கணும். முழுமையடைஞ்சு அதிலே புரிஞ்சிடணும். இப்போ எழுதி வச்சுக்கோங்க. முத்த சரீஃப்னா எல்லா வடிவங்களையும் சர்ச் செய்ய முடியும். மாலி, முதாரி, அம்ரு, நஹி, இஸ்மாயில், இஸ்மஃபுல். இப்போ அந்த ஃபேல் ஜாமிதுன்னு பார்த்தோம்ல, நிஅம, பிஅஸ, அசா. நிஅமனா என்னது, நன்றாக இருக்கும், நல்லவனாக்கி விட்டான். பிஅஸ மோசமாக இருந்தது, மோசமான கெட்டவனாக்கி விட்டான். அசா இருக்கலாம். குரான்ல வருமா என்ன அது, சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பாருங்க, இன்னமா. என்ன இன்னமா, இந்த இன்னவோட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த இன்ன ப்ளஸ் மாதான் இன்னமா அப்படிங்கிறது. இன்ன ப்ளஸ் மாதான் நம்ம என்ன சொல்லுதோம், இன்னமான்னு சொல்லி சொல்லுதோம். இன்னவோட எப்போ மா சேருதோ, இப்போ வந்து இன்னல்லாக கஃபூருன் ர, சாரி இன்னல்லாக போடாம விட்டுட்டேன், அல்லாஹ போடாம விட்டுட்டேன்.
இன்னல்லாஹ கஃபூருன் அப்படி மட்டும் எடுத்துக்கிடுவோன்னா கஃபூருன். இப்போ இன்னல்லாஹ, இப்போ வந்து இன்ன வந்து ஒரு ஜும்லால நுழைஞ்சிச்சுன்னா அதனுடைய இஸ்முக்கு நசப் செய்யும், அதனுடைய ஹபருக்கு ரஃபவு செய்யும். அப்போ இஸ்மு இன்ன ஹபர் இன்ன அப்படி சொல்லி சொல்லுவாங்க. இஸ்மு இன்ன ஹபர் இன்ன அப்படி சொல்லி சொல்லுவோம். அப்படிதானே? ஹபர் இன்ன அப்படி சொல்லி சொல்லுவோம். சரி, இப்போ பாருங்க, இப்போ இதுக்கு இதுக்கு வந்துருவோம். இப்போ இஸ்முக்கு நசம் ஹபருக்கு ரஃபவும் செய்யுதுல, இந்த அமல் வந்து தடுக்கப்படும். எப்போ இந்த இன்னவோட எப்போ மாச்சேருதோ அப்போ தடுக்கப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? இதுதான் இந்த இன்னமாவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிடக்கூடியது. அதுக்கடுத்து இந்த எக்காது ஏர் இன்னும் இந்த ரெண்டையும் கவனிச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, என்ன அதை என்ன சொல்லுவாங்கன்னா அஃபால் முக்காரபா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் என்னது அஃபால் முக்காரபா அப்படின்னா, அதாவது ஒரு செயல் நடக்க போகிறது, ஆனால் இன்னும் முழுமையாக அது நடக்க ஆரம்பிக்கலை, நடக்கலை, நடக்க போகுது அப்படிங்கிறத குறிக்கி. காத அப்படின்னா கிட்டத்தட்ட செய்தான். இதை இந்த காதங்கிற வார்த்தையை தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க, மிக பிரபலமாக. எக்காதுல் அலாய் பயன்படுத்துகிறாங்களா, எக்காதுல் பரக்கு யஹ்தஃபு அபுசாரம் குல்லமா அல அல அதா அலகும் மசௌஃபி அப்படின்னு பய பயன்படுத்துகிறானா என்ன? அப்போ இதுதான் இந்த காதங்கிற வார்த்தை தான் அதிகமாக பயன்படுத்தப்படும். அப்புறம் அவுசக்க, அவுசக்கனா என்னது அப்படின்னு கேட்டால், அவுசக்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட அருகில் தான் அப்படிங்கிற அர்த்தம். அதுவும் அதே மாதிரி தான், அந்த மூணுக்கும் ஒரே அர்த்தம் தான்ப்பா. காத, அவுசக்க, காரப அப்படிங்கிற எல்லாம் ஒரே அர்த்தம் தான். இப்போ நெருங்கினான், அதிகமாக இதுவும் பயன்படுத்தப்படும் அப்படிங்கிற புரிஞ்சுக்கோங்க. இப்போ இதை தான் என்ன சொல்கிறாங்க, அஃபால் முக்காரபான்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் ஆமில எடுத்து பார்த்தாலும் இதே மாதிரி நான் விளக்கம் சொல்லியிருப்பேன். நீங்கள் எடுத்து நல்லா அதை பார்க்குறதா இருந்தாலும் நீங்கள் நிதானித்து அதையும் பார்த்துக்கலாம். இதுவும் முபுததா ஹபரின் மீது நுழையும். சரிங்களா? முபுததா ஹபரின் மீது தான் நுழையும். அதை தான் இங்கே போட்டிருக்கேன். முபுததா ஹபரின் மீது தான் நுழையும். இஸ்முக்கு ரஃபவு செய்யும், ஹபருக்கு நசப் செய்யும். எது? இந்த அஃபால் முக்காரபா. இன்னும் எப்படி இஸ்முக்கு ரஃப் நசபும் ஹபருக்கு ரஃபாவும், இன்னல்லா கஃபூர்னு சொன்னோம்ல, இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் செய்யும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இது என்னது, அப்படியே ஆப்போசிட். இஸ்முக்கு ரஃபவும் ஹபருக்கு தான் இது நசவு செய்யும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே மாதிரி இது வந்து முபததா ஹபரின் மீது நுழையுன்னு சொன்னோம்ல, இதனுடைய ஹபர் எப்படி இருக்கும் அப்படின்னா பெரும்பாலும் ஃபேலியாவாக தான் இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் எப்படி இருக்கும்? ஃபேலியாவாக தான் இருக்கும். இப்போ எக்காது ஜரசு எரின்னும், மணி அடிப்பதற்கு நெருங்கி விட்டது. இப்போ இது இஸ்மு காத, காத உடைய இஸ்மு. இது ஹபர் காத, காத உடைய ஹபர். புரியுதா? காத உடைய ஹபர். நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ ஏர் இன்னும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. எப்படி இருக்குடே? முதாரியான ஒரு ஃபைலாக இருக்குது, முலாரியான ஒரு ஃபைலாக இருக்குது. அதைத்தான் சொல்கிறாங்க. இதனுடைய எப்படி இந்த க அஃபால் முக்காரபா இருக்குல்ல, இதனுடைய ஹபர் பெரும்பாலும் எப்படி இருக்கும்? முலாரியா தான் இருக்கும். ஜும்லா ஃபேலியாவாக இருக்கும். ஜும்லா ஜும்லா ஃபேலியானா என்ன ஃபேலை கொண்டு இருக்கும்? முலாரியான ஒரு ஃபேலை கொண்டு தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து அதில் வந்து சில நேரம் என்ன செய்யும்? அன்னுடனும் வரும். காத ஐ எஸ்குத விழிக்க போனான். ஏன்னா இந்த அன் நுழையுதுல, இந்த காதவுடைய காதலை வந்து இந்த அண்ணு வருதுல, இது வந்து ஜாய்ஸ் வரவும் செய்யலாம், வராமல் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். அல்லாஹ் தாலா உங்களுக்கு இந்த கல்வியை இவ்வுலகத்திலையும் மறு உலகத்திலையும் பயன் தரக்கூடிய வகையில் ஆக்கி தரட்டும். புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அந்த கை சிம்பிளில் வேணால் தட்டி விடுங்க. சரி, இதோட முடிச்சுக்கிடுவோம். சரிங்களா? சுபானல்லாஹி வபி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபானல்லாஹி வபிஹம்தி சுபானக்கல்லாஹும்ம வபிஹம்தி வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சரி, பாரக்கல்லாஹ் ஃபீல் மக்.